என் தங்க பிள்ளையே, இன்று உன் அம்மா வரம் தரும் வாராகி காலையிலிருந்தே உன்னோடு தனிமையில் பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு என்னை தள்ளிவிடாதே. உன் அம்மா வாராகி உன்னிடத்தில் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை சற்று பொறுமையுடன் கேள். அலட்சியமாக இருக்க வேண்டாம். பிறகு நீதான் வருத்தப்பட போகின்றாய். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் உன்னை சுற்றி மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. நீ இதை எதையுமே அறியாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்ச்சிகள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா வாராகி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ எத்தனை கனவுகளோடும் மகிழ்ச்சியோடும் நீ அடியெடுத்து வைத்தாய். நீயாக விரும்பி ஏற்றுக்கொண்ட இந்த வாழ்க்கையில் இப்பொழுது எந்த ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் மனவேதனையுடன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய பல நாள் கண்ட கனவுகளெல்லாம் அழிந்து போய்விட்டது. யாருடைய கண் திருஷ்டி உன் மீது வீழ்ந்ததோ தெரியவில்லை. இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கும் அளவிற்கு கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உன் அம்மா வாராகி என் குழந்தையின் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் இன்று இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய இந்த வாழ்க்கை இப்படி அமைந்து விட்டது. இதை நீ ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் இதிலிருந்து விலகவும் முடியாமல் மன உளைச்சலிற்கு ஆளாகிவிட்டாய். ஏனென்றால் நீயாகவே விருப்பப்பட்டு இதுதான் நம் வாழ்க்கை என்று ஏற்றுக்கொண்ட பிறகு அதிலிருந்து அவ்வளவு எளிதாக நம்மால் வெளியேற முடியவே முடியாது. என் தங்கப்பிள்ளையே, நம் வாழ்க்கையில் இப்படி ஆகிவிட்டதே என்று செய்வதறியாமல் மனக்குழப்பத்தில் இருக்கின்றாய். அடுத்து நம் வாழ்க்கையில் என்ன மாதிரியான முடிவுகளை நாம் எடுக்க வேண்டும் என்று ஆழ்ந்த சிந்தனையில் நீ இருக்கின்றாய். எத்தனை முறை சிந்தித்து பார்த்தாலும் அதற்கான தீர்வு மட்டும் உனக்கு இன்னும் கிடைக்காமல் தவியாய் தவிக்கின்றாய். என் குழந்தையே, நீ இதையெல்லாம் கண்டு பயந்து விடாதே. வாழ்க்கை என்றால் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதற்காக அதை விட்டு விலக முடியாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட வேண்டும். அவசரப்பட்டு எடுக்கும் முடிவுகளால் பல பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வந்துவிடும். நீ கவனமாக இரு. உன் அம்மா வாராகி இருக்கும்போது நீ எதற்காக பயப்பட வேண்டும்?
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். கவலைப்படாதே என் தங்க பிள்ளையே. உன்னுடைய இந்த வாழ்க்கை பயணம் உன்னை எந்த நிலைமைக்கு கொண்டு செல்ல போகின்றதோ போகட்டும், அதை இப்படியே விட்டுவிட வேண்டும் என்று நீ முடிவு செய்துவிட்டாய். ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் தானாக நடக்கவில்லை. சிலர் உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்று திட்டமிட்டு உனக்கெதிராக சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் இந்த விஷயம் தெரிந்தவுடன் உன் அம்மா வாராகி சட்டென புறப்பட்டு உன்னை தேடி வந்துவிட்டேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை அழிக்க சதி செய்து கொண்டிருப்பதை உன்னிடம் தெரிவிப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒருவேளை உனக்கு இது தெரிந்திருக்கின்றதா, இல்லை தெரியவில்லையா? இது உன் கவனத்திற்கு வரவில்லை என்றால் உன் அம்மா உன்னிடம் நடந்திருக்கின்ற விஷயத்தை சொன்ன பிறகாவது நீ சற்று கவனமாகவும் நிதானமாகவும் சுதாரித்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றுதான் உன்னை காப்பாற்ற முடிவு செய்து உன் அம்மா வாராகி நானாகவே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் தான். உன் மனது இதையெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மனதிற்கு மிகவும் பெரிய வேதனைத்தானே உண்டாக்கும். என் குழந்தையே, அவர்கள் நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அடியெடுத்து வைத்த முதல் நாளிலிருந்தே உன் மீது வன்மத்தை வளர்த்து கொண்டார்கள். உன்னை எப்படியாவது அழித்தே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலைகின்றார்கள். எப்பொழுதும் உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்று ஏதாவது பேசி உன் மனதை காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் கெட்ட எண்ணம் பிடித்தவர்கள். என் குழந்தையே, உன்னை துன்புறுத்துவதும் உன் மனதை காயப்படுத்துவதும் தான் அவர்களின் குறிக்கோளாக இருக்கின்றது. நம் வீட்டிற்கு விளக்கேற்ற வந்தவர்களை நிம்மதியாக வாழக்கூடாது. அவர்கள் எப்படி நம் வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துவிட முடியும்? இது நம் வீடு, இங்கு நம்மை தவிர வேறு யாரும் நிம்மதியாக வாழ்ந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். இப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவர்கள் தன் குடும்பத்திற்குள் இன்னொருவர் வாழ வருவதை தடுத்து நிறுத்தியிருக்கலாமே. ஆயிரம் கனவுகளோடு வாழ வந்தவர்களை இப்படியெல்லாம் துன்புறுத்துவது எந்த விதத்தில் நியாயமோ தெரியவில்லை.
இப்படி ஒரு அநீதி என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன் இந்த வாராகி அம்மா. நம் வீட்டிற்கு வாழ வந்தவர்கள் நம் குடும்பத்தில் ஒருவர்தான் என்று ஏற்றுக்கொள்ள தெரியாமல் இந்த வாழ்க்கையை அழிக்க நினைத்து கொண்டிருக்கும் இந்த கெட்ட எண்ணம் உள்ளவர்களை இந்த வாராகி அம்மா தண்டிக்காமல் விடமாட்டேன். அவர்கள் செய்த தவறுகளெல்லாம் உணர்ந்து இந்த வாராகி அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டு வந்தாலும் நான் ஒருபொழுதும் அவர்களை மன்னிக்க மாட்டேன். இவர்களைப் போல அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை இந்த வாராகி அம்மா துவம்சம் செய்யாமல் விடமாட்டேன். எச்சரிக்கை, இப்படிப்பட்ட தவறை செய்யாதீர்கள். வாழ வந்த பிள்ளைகளை வாழ விடாமல் இவர்கள் இருந்தால் நமக்கு இடைஞ்சல் என்று கருதி இவர்களை எப்படியாவது வீட்டை விட்டு விரட்டியடிக்க திட்டம் தீட்டுகின்ற உங்களுக்கெல்லாம் அழிவு காலம் வரப்போகின்றது. எங்கெல்லாம் பெண்களுக்கு அநீதி நடக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த வாராகி அம்மா வந்து நிற்பேன். எப்பொழுதும் அநீதிக்கு துணை போக மாட்டேன். நேர்மைக்கும் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் எப்பொழுதும் தெய்வம் துணையாக நிற்கும். என் தங்க பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளை நீ பார்த்து விட்டாய். நீ இதையெல்லாம் பார்த்து பயந்துவிடக்கூடாது. உனக்குள் இருக்கின்ற தைரியமும் மனப்பக்குவத்தையும் வெளிக்காட்டாமல் உன் அம்மா வாராகியின் மீதுள்ள நம்பிக்கையாலும் தைரியத்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, என் மீது உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் வைத்திருக்கும் நீ நான் உனக்கு துணையாக இருப்பதறியாமல் அவர்கள் பயமுறுத்தினால் நீ ஏன் பயப்படுகின்றாய்? என் தங்க பிள்ளையே, நம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் என் தாய் வாராகி அதையெல்லாம் பார்த்து கொள்வாள் என்று துணிச்சலாக அவர்களை எதிர்த்து போராடாமல் பயப்படுகின்றாய், கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றாய். நம் வாழ்க்கை முடிந்துவிட்டது, இப்படி ஆகிவிட்டதே என்று மனக்குழப்பத்துடன் என்ன செய்வதென்று புரியாமல் தவிக்கின்றாயோ தவிர அதற்கு எந்தவிதமான முடிவை எடுக்க வேண்டும் என்று சிந்திக்கவில்லை. என் பிள்ளை, நீ நினைக்கின்றாய், அம்மா எந்த நேரமும் சண்டை சச்சரவுமாக இருக்கும் இடத்தில் நான் எப்படி இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியும் என்று நீ வேதனைப்படுகின்றாய்.
இதை விட்டு விலகவும் முடியவில்லையே. இதை நான் யாரிடம் சொல்வது? நான் யாரிடமாவது சொல்லிவிட்டால் அது என் குடும்பத்தில் உள்ள உறவுகளுக்கெல்லாம் தெரிந்துவிடும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகளா என்று அவர்களும் வருத்தப்படுவார்கள். என் வேதனை என்னோடு போகட்டும், என் குடும்பத்திற்கு இதெல்லாம் தெரியவே கூடாது என்று நினைக்கின்றாய். மேலும் மேலும் என் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு வருத்தத்தை தர நான் விரும்புவதில்லை. என் பிள்ளை நீ அம்மா வாராகி தாயே, என் வாழ்க்கையில் உள்ள கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுங்கள். இதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு நல்ல வழிகாட்டுங்கள் தாயே என்று என்னிடம் வேண்டி அழுகின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் அம்மா வாராகி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். இன்றோடு உன் கஷ்டத்திற்கெல்லாம் விடிவு காலம் பிறந்து விட்டது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சில பிரச்சனையால் நமக்கு பயத்தை உண்டாக்கும். ஆனால் அதை கண்டு பயந்து அங்கேயே முடங்கி போய்விடக்கூடாது. அப்படி முடங்கி போவதால் அதோடு உன் வாழ்க்கைக்கு ஒரு முடிவை கட்டிவிடும். ஆனால் உன் வாழ்க்கையை இழக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் உன் மனது ஏற்றுக்கொள்ளாது. எப்படியாவது நாம் விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தே தீர வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் இப்பொழுது உள்ள சூழ்நிலையால் உனக்கும் உன்னுடைய துணைவருக்கும் எப்பொழுதும் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவும் என்று இருவரும் நிம்மதி இழந்து விட்டீர்கள். என் அன்பு குழந்தையே, இதற்கெல்லாம் காரணம் உன்னை சுற்றி இருப்பவர்கள்தானே. இப்பொழுது நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னவென்று ஆலோசனை செய்து பார், உனக்கே தெரிய வரும். என் அன்பு பிள்ளையே, இந்த வாராகி அம்மா என் குழந்தைகள் எப்பொழுதும் கஷ்டப்படக்கூடாது, கண்ணீர் சிந்தக்கூடாது என்று நினைப்பவள்தான் இந்த வாராகி. எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உன் மனதை காயப்படுத்துகின்றதோ அதற்கு முன்பாகவே அதை நீ எதிர்த்து போராடக்கூடிய மன வலிமையுடன் நீ இருக்க வேண்டும். உன் அம்மா வாராகி என் அன்பு பிள்ளைக்கு துணையாக இருப்பேன். என் குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை விட நன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற சதி திட்டத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனைகள். என் பிள்ளை, நீ அம்மா சொல்வதை கேட்டு நடந்து கொண்டால் உன் எதிரிகள் உன்னை சீண்ட மாட்டார்கள்.
என் தங்கப்பிள்ளையே, உன்னை கண்டதும் அவர்கள் முடங்கி போவார்கள். நீ எப்பொழுதும் எதற்காகவும் யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாது. உன்னுடைய பலவீனத்தையும் நீ காட்டிக் கொடுக்க கூடாது. அதையெல்லாம் உன் எதிரிகள் தெரிந்து கொண்டால் உன்னை இலக்கணமாக பார்த்து விடுவார்கள். என் தங்கப்பிள்ளையே, உன் பலத்தையும் பலவீனத்தையும் எப்பொழுதும் யாரிடமும் சொல்லிவிடக்கூடாது. இனி உன்னை யார் கஷ்டப்படுத்த நினைத்தாலும் நீ அதை எதிர்த்து நில். எது வந்தாலும் துணிந்து போராடு. உன் வாழ்க்கையில் நீ கேட்ட நிம்மதி உனக்கு கிடைத்தே தீரும். என் தங்கப்பிள்ளையே, உனக்கு வந்திருக்கும் கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து விடுகின்ற நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இனி நீ மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழப்போகின்றாய். ஓம் வாராகித்தாயே போற்றி என்று சொல். எல்லா நன்மைகளும் வந்து சேரும். நல்லதே நடக்கும்.